அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது உங்கள் நாடார் ப்ராப்பர்ட்டிஸ். இன்று முதல் நமது சேனலில் குறைந்த விலையில் விவசாய நிலங்களை பற்றிய தகவல்கள் தினந்தோறும் பதிவிடப்படுங்க. அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சொத்து தாங்க நாடார் சொத்து. ஆனால் யாரு வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் கங்கை கொண்டான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உட்பட்ட இடங்க. கொடியங்குளம் கிராமத்தின் அருகில்ங்க. 40 சென்ட் சுத்தமான கரிசல் மண் நிலம் விற்பனைக்காக வந்திருக்குங்க. 15 அடி தாரோட்டிலிருந்து 35 அடி தொலைவில் இந்த இடம் உள்ளதுங்க. 15 அடி அரசாங்க மண் பாதை இந்த இடத்துக்கு உள்ளதுங்க. தென்வடல் புஞ்சை நிலமாக இந்த இடம் உள்ளதுங்க. இந்த இடத்தில் வீடு கட்டி தோட்டம் அமைத்து குடும்பமாக இருக்க அருமையான இடங்க இந்த இடம். தனிமையான இயற்கை சூழலில் எந்த விதமான வாகன சத்தமும் இல்லாத இடங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா no EB, no fencing, no borewell, no open வெல்லோங்க. எந்த விதமான மின்சார வயர்களும் இந்த இடத்திற்கு உள்ளேயோ வெளியவோ செல்லவில்லைங்க. இந்த இடத்தை பத்திரம் முடிப்பதற்கு ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போதுமானதுங்க. இந்த இடத்திற்கு அவங்க கேட்கும் விலை மொத்தம் 40 சென்டிற்கும் 2,50,000 மட்டுமே தாங்க. மேலும் இந்த இடங்களை பற்றிய முழு விவரம் அறிய மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க.